முப்பால் மூத்தோன் இறை உணர்ந்தோன் ஐயன் திருவள்ளுவரின் திருக்குறள். யோக விளக்கவுரை குருநாதர் திருஞான தேசிகன் sivayogi. அறத்துப்பால் பாயிரவியல் நீத்தார் பெருமை. ஒழுக்கத்து நீத்தார் பெருமை விழுப்பத்து வேண்டும் பணுவல் துணிவு. ஒழுக்கத்தால் நீர்த்து போனவர்களின் பெருமையை பகிர்ந்து கொள்ள துணிவு வேண்டும். துறந்தார் பெருமை துணைக்கூறின் வையத்து இறந்தாரை எண்ணிக்கொண்டற்று. துறந்தாரின் பெருமையை துணையாக கூறினால் உலகமோ இறந்தவர்களை எண்ணிக்கொண்டது. எருமை வகைதெரிந்து ஈண்டு அறம் பூண்டார் பெருமை பிறங்கிற்று உலகு. இரண்டின் வகையறிந்து இங்கே இயல்பானவர் பெருமையை பேசுவதே உலகம். உரனென்னும் தோட்டியான் ஓரைந்தும் காப்பான் வரனென்னும் வைப்பிற்கோர் வித்து. உயிர் என்ற தோட்டியான் ஓரைந்தும் காப்பான் வாழ்வென்ற ஆதாரத்திற்கு விதை. ஐந்தவித்தான் ஆற்றல் அகல் விசும்புளார் கோமான் இந்திரனே சாலும் கரி. ஐந்தாக பிரிபவனின் ஆற்றலை அகல் விளக்கின் தீபம் போல் காக்கும் தலைவன் யானை அடக்கிய இந்திரன். செயற்கரிய செய்வார் பெரியர், சிறியர் செயற்கரிய செய்கலாதார். அரிய செயல்களை செய்பவர் பெரியவர்கள், சிறியவர்கள் அரிய செயல்களை செய்ய முடியாதவர். சுவை ஒளி ஊறு ஓசை நாற்றமென ஐந்தின் வகை தெரிவான் கட்டே உலகு. சுவை, பார்வை, தொடுதல், கேட்டல், முகர்தல் என ஐந்தின் வகையாக அறிவதே உலகம். நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டிவிடும். நிறைவான மொழி மனிதர்களின் பெருமையை மண்ணில் மறைவான மொழியால் காட்டிவிடும். குணமென்னும் குன்றேறி நின்றார் வெகுளி கணமேயும் காத்தலரிது. குணம் என்ற குன்றின் மேல் நிற்பவர்கள் சினத்துடன் கன நேரம் கூட இருப்பது கடினம். அந்தணர் என்போர் அறவோர் மற்ற உயிர்க்கும் செந்தன்மை பூண்டொழுகலான். அந்தம் அறிந்ததால், அதாவது முடிவை அறிந்ததால் அந்தணர் என்பவர்கள் அறமுடையவர்கள். மற்ற எல்லா உயிர்களிடத்திலும் செம்மையான அருளை மேற்கொண்டு ஒழுகுவதால். நீத்தார் பெருமை அதிகார பொருள் விளக்கம். போதும் என்ற நிறைவை தரும் ஒழுக்கத்துடன் வாழ்ந்து நிறைவடைந்தவர்களை விரும்பி அறிய துணிவு அவசியம்.
இறந்தவர்கள் எல்லாம் நிறைவானவர்கள் என்று எண்ணக்கூடாது. இரண்டால் ஆன உலகை புரிந்து கொள்ள வேண்டும். புலன்களை கட்டுப்பாட்டிற்குள் வைப்பதே சிறந்தது. அப்பொழுது மனித ஆற்றல் முற்றிலும் உணரப்பட்டு இந்திரனைப் போல் வாழலாம். இத்தகைய பண்புள்ளவர்களே அரிய செயல்களை செய்வார்கள். புலன்கள் புலப்படுத்தும் சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் என்ற ஐந்தால் இந்த உலகை அறிகிறோம். நிறைவானவர்கள் பெருமையை போற்றுவதே மறைநூல்கள். நற்குணமடைந்தவர் கோபத்தை அதிக நேரம் தக்க வைத்துக் கொள்வது இல்லை. அந்தணர் என்பவர் யாவரும் எல்லா உயிரும் இன்புற்று மகிழவே எண்ணுவார். மதம் மறப்போம், மனிதம் வளர்ப்போம், இறைமை உணர்வோம், இன்பத்தில் திளைப்போம்.
இந்த வீடியோவை பார்த்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, மற்றவங்களும் பயன்பெற ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.